Chennai Sengundram அடுத்த பாடியநல்லூர் பகுதியில் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு நாளை முன்னிட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. சென்னை செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் பகுதியில் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நினைவு நாளை முன்னிட்டு மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சன் அவர்கள் ஆலோசனையின்படி சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் மீ we Karunakaran அறிவுறுத்தலின்படி பாடியநல்லூர் மார்க்கெட் பகுதியில் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு ஊராட்சி செயலாளர் சுந்தரமூர்த்தி ஏற்பாட்டில் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் முகமது அலி, துணை அமைப்பாளர் பத்மநாதன் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து கழக நிர்வாகிகள் கலைஞரின் புகழ் வாழ்க என கோஷங்களை எழுப்பினர்.